Hello students hello students இன்னைக்கு தேம்பாவணியில் நாலாவது செய்யுள் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல் நாலாவது செய்யுளோட பொருள் என்னன்னு பார்த்துக்குவோம். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். தேம்பாவணி வந்து இந்த செய்யுளை எழுதியவர் வந்து யாருன்னா வீரமாமுனிவர் எழுதியிருக்காரு. அவர் வந்து கருணையன் அப்படிங்கிறவரை பற்றி அவங்க அம்மா இறந்ததை வந்து அவர் எப்படிலாம் ரொம்ப வருத்தப்படுறாரு அப்படிங்கிறத வந்து இந்த செய்யுளில் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. பொருள் என்னன்னு பார்த்துருவோமா? நாலாவது செய்யுளோட பொருள், நான் உயிர் பிழைக்கும் வழி அறியேன், நினைந்து கண்ட அறிவினுக்கு பொருந்தியவாறு உறுப்புகள் இயங்குதல் இல்லாத இந்த உடலின் தன்மையை அறியேன், உடலுக்கு வேண்டிய உணவை தேடி கொண்டு வரும் வழிவகைகளை அறியேன், காட்டில் செல்வதற்கான வழிகளையும் அறியேன், என் தாய் தன் கையால் காட்டிய முறைகளை மட்டுமே அறிவேன், என்னை தவிக்க விட்டுவிட்டு என் தாய் தான் மட்டும் தனியாக போய்விட்டாளே. அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு உயிர் பிழைக்கிறதுக்கான வழியும் தெரியாது, என் உடல் உறுப்புகள் வந்து எந்த மாதிரி தன்மையில இயங்குது அப்படிங்கிறதும் எனக்கு தெரியாது, உடலுக்கு வேண்டிய உணவை எப்படி நான் சா உணவை தேடி கொண்டு வர்றது அப்படிங்கிறதும் எனக்கு தெரியாது, அது போல காட்டுல வந்து செல்வதற்கான வழிகளும் எனக்கு தெரியாது, அதாவது அறியேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அவங்க அம்மா என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை மட்டும்தான் எனக்கு தெரியும். இப்ப எங்க அம்மாவும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, நான் தனியாக இருக்கேன் அப்படிங்கிறத வந்து மிகவும் வருத்தத்தோட சொல்றாங்க. சரியா? இப்ப வந்து நம்ம அதுக்கான ஒவ்வொரு அந்த செய்யுள்ள உள்ள ஒவ்வொன்றுக்கும் பொருள் என்னன்னு பார்ப்போம். ஒவ்வொரு வார்த்தைக்கும் பொருள் கொடுத்துருக்காங்க, அந்த பொருள் என்னன்னு பார்ப்போம் வாங்க. அதாவது நம்ம இந்த செயல் தான் பார்க்க போறோம். உய்முறை அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா வாழும் வழி, ஓர்ந்து அப்படின்னா நினைத்து, கடிந்து அப்படின்னா விளக்கி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உய்முறைனா என்னது? வாழும் வழி, ஓர்ந்து நினைத்து, கடிந்துனா விளக்கி. சரிங்களா? இப்ப என்னன்னு பார்ப்போம். இப்ப நீங்க பொருள் என்ன சொல்லியிருக்கேனோ இதுல செய்யுள்ள உள்ள வார்த்தையும் நான் வாசிக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த பொருளோட விளக்கம் வந்து இங்க சொல்லும் போதே நமக்கு தெரியணும். அப்படி படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து செய்யுளை வந்து ஈஸியா நம்ம வந்து மனப்பாடம் பண்ணிடலாம். சரிங்களா? உய்முறை அறியேன், அதாவது வாழும் வழி தெரியல, அறியேன். ஓர்ந்த உணர்வினொத்து உறுப்பும் இல்லா செய்முறை அறியேன். மெய்தான் விரும்பிய உணவு தேடச் செய்முறை அறியேன். காணில் செல்வழி அறியேன். தாய் தன் கைமுறை அறிந்தேன். தாயும் கடிந்தனை தனித்து போனாள். உங்களுக்கு இதுல புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உய்முறை அறியேனா வாழும் வழி அறியேன், ஓர்ந்த உணர்வினொத்து உறுப்பும் இல்லா மெய்முறை அறியேன். அதுக்கு அவங்க விளக்கம் என்ன சொல்லியிருக்காங்க? அதாவது நினைந்து கண்ட அறிவினுக்கு பொருந்தியவாறு உறுப்புகள் இயங்குதல் இல்லாத இந்த உடலின் தன்மையை அறியேன். அதாவது உடம்புல வந்து உறுப்புகள் என் எதனால இயங்குது நம்மளோட உடல்கள் அப்படிங்கிறத கூட தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மெய்தான் விரும்பிய உணவு தேட செய்முறை அறியேன். எனக்கு வாழ்றதுக்கு வழியா இருக்கிற அந்த உணவை கூட நான் எப்படி தேடி இது பண்ணணுங்கிறது கூட எனக்கு தெரியல. காணில் செல்வழி அறியேன். ஏற்கனவே கான்ங்கிறதுக்கு என்ன சொன்னோம்? காடு. அப்ப காட்டுல வந்து செல்வதற்கான வழி அறியேன். தாய் தன் கைமுறை அறிந்தேன், தாயும் கடிந்தனை தனித்து போனாள். என் தாய் காட்டிய வழிமுறைகள் மட்டும்தான் எனக்கு தெரியும். இப்ப என் தாயும் என்னைய விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறத இந்த இதுல சொல்றாங்க. ஸோ இந்த இதுல செய்யுள் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கவனமா உங்க ஒவ்வொரு செய்யுள்லையும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் பொருள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமா புரிஞ்சிரும். வேகமா உங்களுக்கு எழுதும்போது அந்த வார்த்தைகள் வந்து கரெக்டா உங்களுக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாம எழுது எழுத்துப்பிழை இல்லாம உங்களுக்கு எழுத வந்துடும். Thank you students, bye.